ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான ரோஸ் மில்க் எப்படி செய்யலாங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் அகர் அகர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. இது நிறையா போடணும்னு இல்லை, கொஞ்சமாக நம்ம சேர்த்த போதும். இதில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை நம்ம ஒரு ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக இதை நல்லா ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு ஜெல்லி மாதிரி ஒரு இது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதில் நான் கலர் ஃபுட் கலருக்காக நான் வந்து இன்றைக்கி ரோஸ் மில்க் எசன்ஸை தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஜெல்லி ஆகிறதுக்கு நம்ம ஒரு பிளேட்டில் த ஈரமாக இருக்கிற பிளேட்டாக எடுத்துக்கோங்க. அதில் இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டிங்கனாலே இது நல்லா ஒரு ஜெல்லி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பாலை சேர்த்துட்டு நம்ம எப்பவும் போல் பால் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கலந்து காய்ச்சிக்கோங்க, கைவிடாமல் கலந்து. இதில் இந்த எ ஆடைகள்லாம் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. நம்ம இதை ரெடி ஆகிறதுக்குள்ளே நமக்கு வந்து சப்சா விதைகளை கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊறுச்சுன்னா போதுங்க, இதுவும் நமக்கு ரெடி ஆகிடும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பால் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதில் நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். அது கூட நான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த எசன்ஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் தேவையோ அந்த அளவுக்கு நமக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இதையும் நான் வந்து நல்லா இந்த மாதிரி பீஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த இதெல்லாம் போட்டு கொடுக்குறப்போ ரொம்ப பிடிச்சி பிடிக்கும் அவங்களுக்கு. பாருங்கள், நமக்கு ஜெல்லியும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம அந்த பாலோட சேர்த்துக்கோங்க. நான் இது ஒரு ஒன் ஹவருக்கு பக்கம் நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன், நல்லா ஜில்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக. அது கூட இந்த நம்ம ஜெல்லியை சேர்த்துட்டு சப்சா விதைகளை ஊற வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நான் பாதாம் பிசின் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், இதையும் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு இதெல்லாம் அவ்வளோ குளிர் குளிர்ச்சியானதுங்க. இந்த வெயிலுக்கு குழந்தைங்கள்லாம் குடிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி குடிப்பாங்க. நான் அது கூட வாட்டர் மிலானையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர்த்து ரோஸ் மில்கோட அந்த பாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நான் ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இதை குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸும் கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.